இப்போ கேழ்வரகு வச்சு ஒரு அடை பண்ணுறேன். அதுக்கு வந்து ரெண்டு கப் கேழ்வரகு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு வாணலில் வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டு சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் அரிஞ்சு போட்டு அதை வதக்கிப்போம். அதோட மஞ்சள்தூள், மிளகாத்தூள் சேர்த்து போட்டு வதக்கிக்கிட்டு கொஞ்சம் ஜீரகத்தூள், இதோட கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு கொஞ்சம் க முருங்கைக்கீரை வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக உருவி வச்சுங்க. இப்போ ரொம்ப நாழி வந்து வதக்கணும் அவசியம் கிடையாது. வதக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு வேக வச்சுப்போம். இதுக்கு எண்ணெய் ஊற்றணும் கூட அவசியம் கிடையாது. சும்மாவே நீங்கள் வேக வச்சுக்கலாம் எல்லாத்தையும் போட்டு. ஏன்னா ஏற்கனவே மறுபடியும் நம்ம வந்து இதை வந்து அடை தட்டி வேக வைக்கணும். இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு இதை ஆறினோடனே இதை எடுத்து உடனே மாவில் போட்டு கிண்டிங்க. கிண்டி சின்னதாக ஒரு உருண்டை எடுத்து தோசைக்கல்லில் எண்ணெய் விட்டு அப்படியே தட்டிக்கலாம் நீங்கள். இல்லைன்னா உங்களுக்கு வந்து ஒரு வாழை இலையில ஒரு சீட்லேயே வச்சு தட்டி மேலே எண்ணெய் விட்டுங்க. இதில் வந்து அதிகப்படியான ஒரு கால்சியம் இருக்குது. எலும்புகளுக்கு வந்து ரொம்ப நல்லது. எலும்பை வந்து நல்லா உறுதிப்படுத்தும். அது உடல் வலி உள்ளவங்க, முதுகு பெயின் உள்ளவங்களாம் இந்த மாதிரி நீங்கள் என்ன பாருங்கள் செஞ்சு சாப்பிடும்போது உடல் வலி வந்து குறையும். உங்களுக்கு கால்சியம் சத்து நமக்கு ரொம்ப அவசியம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.